ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே ஒரு அற்புதம் வாய்ந்த பலரும் அவர்களுடைய உறவுகள், நட்புகள், காதல், இப்படி அவங்களுடைய முன்னாள் எக்ஸ் வாழ்க்கையில ஒன்று சேரணும்னு நினைச்ச காதலனோ காதலியோ நண்பர்களோ அல்லது கணவன் மனைவியோ இப்படி வாழ்க்கையில ஒன்று சேரணும் இல்லை சேர்ந்து இருக்கணும் இல்லை சேர்ந்து இருந்த அவர்கள் நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா வாழ்நாள் முழுசுக்கும் நமக்கு ஒரு மன கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். நாம் விரும்பிய அந்த நபர் நம்ம விட்டு விலகி போயிட்டாங்க, நம்மளோடு இருந்த காலங்களை நினைச்சு பார்க்கும்போது நமக்கு மன வலி வரும். இது எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பமாக நிகழ்ந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு அன்பிற்குரியவர்கள் கண்டிப்பாக நம்ம விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிருப்பாங்க. அப்ப எல்லாரையும் நம்ம அப்படி நினைக்க மாட்டோம். குறிப்பிட்ட ஒரு நபரைத்தான் நம்ம அப்படி நினைப்போம். அந்த ஒரு நபர் எதனால் நம்ம விட்டு விலகி போனாங்கன்னா ஏதாவது ஒரு மன கஷ்டமாக இருக்கலாம், மன தாங்கல், இப்படி ஏதாவது ஒரு காரணங்கள். அதுக்கு நாம ஒரு தவறு செஞ்சிருக்கலாம், இல்லை நம்ம தவறா பேசியிருக்கலாம், இல்லை அவர்களே நம் மனதை புண்படுத்திட்டு போயிருக்கலாம். இப்படி பல காரணங்கள் மூலியமாக நம்மை விட்டு விலகி போனவங்க மீண்டும் நம்மை சிந்திக்கிறாங்க, நம்மளுடைய எண்ணங்கள் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். அப்படி அந்த அறிகுறிகள் பல விதங்கள்ல வெளிப்படும். நிறைய விதமான அறிகுறிகள் சொல்லலாம். நாம இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணே மூணு ரொம்ப சிம்பிளான ஒரு மூணு அறிகுறிகள் எல்லாருக்கும் ஏற்படுகிற ஒரு அறிகுறியாகும். பொதுவான ஒரு அறிகுறி எல்லாரோட வாழ்க்கையிலுமே இது போன்ற ஒரு நிகழ்வுகள் நிகழ்ந்திருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் ஒரு சமயம் இது போன்ற அறிகுறிகள் தோன்றிருக்கும். அப்படி நமக்கு தோன்றக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான அறிகுறிகளை தான் நம்ம பார்க்க போறோம். இது யாருக்கு தோன்றும் அப்படின்னு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் விரும்புகின்ற நபரின் மேல அதீதமான அன்பை செலுத்தி இருந்து அந்த நபர் நம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிற பட்சத்தில் இப்படி ஒரு எண்ணம் தோன்றும். அந்த நபருடைய சிந்தனை, நம்மை பற்றியான சிந்தனை என்பது நமக்கு சில அறிகுறிகள் போன்று இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும்.
மனதோடைய தொடர்பு தான் எல்லாத்துக்கும் காரணம். ஒருவருடைய மனம் இன்னொருவருடைய மனதோடு தொடர்பு கொண்டு தான் இருக்கிறது. இது ஒரு நெட்வொர்க். எப்படி செல்போன் சிக்னல் டவர் நெட்வொர்க்காக இருக்குதோ அதே போல ஒவ்வொரு மனித மனமும் பிரபஞ்ச ஆற்றலோடு நெட்வொர்க்கிங்ல கனெக்டிங்ல தான் இருக்கும். ஒருத்தருடைய மனம் இன்னொருத்தரோட மனத்தோடு லிங்க் ஆகி, இந்த எல்லாருடைய மனமும் சேர்ந்து பிரபஞ்ச மனத்தோடு லிங்க் ஆகி இப்படி ஒரு பெரிய இணையமாக நெட்வொர்க்காக செயல்பட்டு கொண்டிருப்பது தான் அதிசயத்தக்க ஒரு விஷயமா இந்த பிரபஞ்சம் இயங்குவது இப்படித்தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது போல ஒரு மனது இன்னொரு மனதோடு தொடர்பு கொண்டு இருக்கிறதுனாலே தான் நம்மளால பல விஷயங்களை யூகிக்க முடியுது. இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி டெலிபதி போன்ற விஷயங்கள்லாம் செயல்படுத்த முடியுது. அதுல ஒரு வகை தான் இதுவும். இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும் செயல்கள். பதிவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாம இன்னைக்கு பார்க்க போற அந்த 3 விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி உங்களை வெறுத்து போனவங்களோ அல்லது உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போனவங்களோ நினைக்கிற போது என்ன சிந்தனை வரும்? முதலாவதாக உங்களுடைய கனவிலே அவர்களுடைய சிந்தனை வரும். உங்களுடைய கனவுல நீங்க வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது திடீர்னு அவர்கள் பற்றியான சிந்தனைகள், கடந்த காலங்கள்ல அவர்களோடு இருந்த விஷயங்கள், நீங்க செய்ய மறந்த விஷயங்கள், அவர்களோடு சேர்ந்து இங்க போலாம் அங்க போலாம் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள், நீங்கள் செய்யாமல் விட்ட காரியங்கள் தோன்றும். ஐயோ அவங்களோட சேர்ந்து சினிமாவுக்கு போயிருந்திருக்கலாம், இல்லை அவங்களோட சேர்ந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்ருக்கலாம். இப்படி நீங்க எந்த ஒரு விஷயத்தை தவற விட்டீங்களோ, மிஸ் பண்ணீங்களோ, அவங்களோடு சேர்ந்து ஒரு நீண்ட தூர பயணம் செஞ்சிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்க வந்து விட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அந்த விஷயத்தை ஃபில்ஃபில் பண்ணுவது போன்ற ஒரு கனவு வரும். உங்க கூட அவங்க கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி இந்த விஷயத்த செய்யல, நடக்கல அப்படி என்பது போன்ற ஒரு ஃபீலிங்ஸோட ஒரு காட்சி அமைப்பு வரும். கண்டிப்பாக அவர்களுடைய அந்த தோற்றம் இப்படி ஒரு இர்ரெகுலரான ஒரு ஷேப்ல நிறைய விஷயங்கள் அவர்கள் சம்பந்தமாக வரும். அவங்க கோச்சிட்டு போனது, மீண்டும் வந்து பேசுவது, இல்லை மீண்டும் வந்து பழகுவது, இப்படி அவர்களுடைய சிந்தனைகள் நமக்கு வந்து தோன்றிக்கிட்டே இருக்கும். இது கனவுல தோன்றுவது.
அடுத்தது இன்னொரு வெளிப்பாடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க யாரோடையாவது பேசிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கியமான ஒரு உரையாடலில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னா முக்கியமா அந்த பேச்சோட டாபிக் போயிட்டே இருக்கும். சடனா அந்த நீங்க விரும்பிய நபருடைய எண்ணம், காட்சி, அவர்கள் பற்றியான சிந்தனைகள் உங்களுக்கு குறுக்கீடு செய்யும். டக்குன்னு அவர்களுடைய எண்ணம் வந்து ஒரு பக்கம் நீங்க பேசிட்டு இருப்பீங்க, ஒரு பக்கம் அவர்கள் பற்றியான சிந்தனை வந்துருக்கும். நீங்க அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு காஸ்டியூம் போட்டு போய் அவர்கிட்ட பேசிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு அவங்க என்னை பார்த்துருந்தா எப்படி இருக்கும், இந்த நிமிஷம் அவங்க இந்த இடத்துல இருந்தா எப்படி இருந்திருக்கும், இப்படி ஒரு எண்ணங்கள் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். நீங்க விரும்பிய அந்த உங்களை விட்டு போன நபர் இந்த நிமிஷம் உங்களை பார்க்கணும், இல்லை இந்த நிமிஷம் அவங்க நீங்க பேசுறத அவங்க பார்த்தா எப்படி இருக்கும், இல்லை எதேச்சலா அவங்கள நீங்க மீட் பண்ணா எப்படி இருக்கும், இப்படி அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஒரு சிந்தனை டக்குன்னு உங்களுக்கு மின்னல் போல வந்துட்டு போகும். இதுவும் அவங்க உங்களை நினைக்கிறாங்க அப்படி என்பதற்கான ஒரு பிரபஞ்சத்தோட அறிகுறி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவதாக, நீங்க ஒரு காரியத்தை சிறப்பா செஞ்சிட்டு இருக்கீங்க, கவனமா அந்த அந்த காரியத்தின் மேல கவனத்தை செலுத்தி செஞ்சுட்டு இருக்கீங்க, வேகமா பர்ஃபெக்டா அந்த விஷயத்துல கவனத்தை வச்சு செஞ்சுட்டே இருக்கீங்க. திடீர்னு இவர்களுடைய எண்ணம் குறுக்கிடும், திடீர்னு இவர்கள் பற்றியான சிந்தனைகள் வந்துடும். ஒரு மிஷினரியில வேலை செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து முக்கியமா கவனத்தை செலுத்திட்டே இருப்பீங்க. திடீர்னு ஒரு எண்ண ஓட்டம் வந்து அவங்க மேல போயிடும். அவர்கள் பற்றியான சிந்தனைகள் திடீர்னு உங்களுக்கு தோன்றும். இதற்கும் காரணம் அவர்கள் உங்களை நினைப்பதுதான். உங்க மேல் அவர்களுக்கும் ஒரு எண்ணம் உருவாகி நாம தப்பு பண்ணிட்டோமோ, அவங்கள்ட்ட இருந்து விலகிட்டோமோன்னு அவங்க நினைக்கும் போது உங்கள் பற்றியான சிந்தனைகளை அவங்க வந்து நினைச்சு சிந்திக்கும் போது கண்டிப்பாக அதனுடைய வெளிப்பாடு உங்களுக்கு இது போன்ற அறிகுறிகளாக தெரியும். இதுதான் பிரபஞ்சம் அறிவுறுத்துகிற அறிகுறிகள். இன்னும் நிறைய விதங்கள்ல வெளிப்படும் அறிகுறிகள் இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவாக இந்த 3 அறிகுறிகள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால தான் இந்த 3 அறிகுறிகளை மட்டுமே முக்கியத்துவமா நான் வந்து சொன்னேன். இன்னும் பலவிதமான விஷயங்கள், பலவிதமான அறிகுறிகள் பல விதங்களிலும் தோன்றும். அது எல்லாருக்கும் தோன்றுமான்னு தெரியாது, ஒரு சிலருக்கு தோன்றும். ஆனா இந்த 3 அறிகுறிகள் பெரும்பான்மையான பேருக்கும் தோன்றும். அப்ப அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், நாம் நம்மை விட்டு போனவர்கள் நம்மை சிந்திக்கிறாங்க, கண்டிப்பாக அவர்கள் நம்மை தேடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப நாமளும் என்ன பண்ணணும், நம்மளுடைய ஈகோல இருந்து இறங்கி அவங்களை தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம். இல்லை அவங்க நம்மளை தொடர்பு கொண்டாங்கன்னா நல்லபடியாக பேசி அந்த உறவை மேன்மைப்படுத்திக்கலாம், மீண்டும் அந்த உறவோடு இணையலாம்.
நட்போடு சேரலாம், அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம மீண்டும் பலப்படுத்தலாம். இப்படி ஒரு நல்ல எண்ணத்தோட அவர்கள் நம்மளை தொடர்பு கொள்ளும்போது மீண்டும் ஒரு நல்ல விதமான ஒரு புத்துணர்வோடு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டோடு நம்ம பேச ஆரம்பிக்கணும். பழைய அந்த எண்ணங்களை விட்டுட்டு புதுசாக பேசணும், பழைய விஷயங்களை பேசக்கூடாது. அப்படி இருக்கும்போது மீண்டும் அந்த பிரிந்து சென்ற உங்களுடைய நட்போ உறவோ காதல் காதலிகளோ மீண்டும் உங்களோடு சேர்வதற்கான சாத்தியம் அதிகமாக இருக்கும். நீண்ட நாள் ரொம்ப டீப்பான ஒரு லவ்லையோ இல்லைன்னா ஒரு அதீதமான அன்புலையோ இருந்தவங்க பிரிஞ்சு போனாங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக உங்க மேல இருக்கும், அதன் வெளிப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அப்ப மீண்டும் கருத்து வேறுபாடுகளை ஒழித்து அவங்களோடு சேருவதற்கான முயற்சி செஞ்சா கண்டிப்பா முயற்சி செஞ்சு கண்டிப்பா சேரலாம். இப்படி இது போன்ற அறிகுறிகள் வந்தால் நீங்கள் கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கலாம், நீங்க இழந்த அந்த நட்போ காதலோ மீண்டும் உங்களோடு சேர துடிக்கிறது என்பது தெரிந்து நீங்களும் சேர விரும்பும் போது கண்டிப்பாக உங்களுடைய எண்ணமும் பலிக்க ஆரம்பிச்சிடும். மீண்டும் அந்த உறவுகளோடு நீங்க சேரலாம். கண்டிப்பாக இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.